அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, U G T R B நியமனத்தேர்வு அலகு மூன்றுல சங்க இலக்கியத்தில் புறம் என்னும் தலைப்பின் இரண்டாவது பகுதியில பதிற்றுப்பத்து குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் இன்றைய காணொலியில் பார்க்கலாம். பதிற்றுப்பத்து, பத்து கூட்டல் பத்து, பத்து கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் பத்து, இரண்டு வகையாக பிரிக்கலாம். பதிற்றுப்பத்து, இன் இற்று என்பவை சாரியைகள். பத்து கூட்டல் பத்து சேர்ந்தால் பதிற்றுப்பத்து ஆகும் என தொல்காப்பியம் வெளிப்படையாக கூறவில்லை, நன்னூல் கூறுகிறது. சேர அரசர்கள் பத்து பேரை பத்து புலவர்கள் தலா பத்து பாடல்கள் வீதம் பாடிய நூறு பாடல்களின் தொகையே பதிற்று பத்தாகும். சேர அரசர்கள் பத்து பேர், பத்து புலவர், ஒவ்வொரு அரசருக்கும் பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்கள் ஆன தொகை நூல்தான் பதிற்று பத்து. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இப்போது எட்டு பத்தில் உள்ள எண்பது பாடல்கள் கிடைத்துள்ளன. முதலில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர், உரை எழுதியவர் சு துரைசாமி பிள்ளை அவர்கள். இரண்டாம் பத்து, முதல் பத்து கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாம் பத்துல இருந்து போகலாம். இரண்டாம் பத்தின் பாட்டுடை தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், பாடியவர் குமட்டூர் கண்ணனார். பெற்ற பரிசு உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்கள், தென்னாட்டு வருவாயில் முப்பத்தி எட்டு ஆண்டு பாகமும் கொடுக்கிறான். மூன்றாம் பத்து பாட்டுடை தலைவன் பல்யானை செல்கேழு குட்டுவன், பாடியவர் பாலை கௌதமனார். அதற்கு பரிசாக அவர் எதை பெறார் அப்படின்னு பார்க்கிறப்ப பத்து பெரும் வேள்விகள் செய்து புலவரையும் அவர் மனைவியையும் துறக்கம் புகுவித்தான். துறக்கம் ஸ்வர்க்கம், ஸ்வர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறான். நான்காம் பத்து, நான்காம் பத்தின் பாட்டுடை தலைவன் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல், பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பரிசு நாற்பது நூறாயிரம் பொன்னும் நாட்டின் ஒரு பகுதியும், தனது நாட்டோட ஒரு பகுதியே கொடுத்திருக்கான். ஐந்தாம் பத்து பாட்டுடை தலைவன் கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன், பாடிய புலவர் பரணர். இவர் பெற்ற பரிசு தான் ரொம்ப அருமையான பரிசு. உம்பர்காட்டு வருவாயும் தன் மகன் குட்டுவன் சேரலையும் பரிசாக கொடுத்திருக்கிறான். புலவரோட பாட்டுல எவ்வளவு மயங்கியிருந்தா தன் மகனையே ஒரு அரசன் பரிசாக கொடுக்கிறான் அப்படின்னா இந்த பாடல்கள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்களாக இருக்க முடியும். அடுத்து ஆறாம் பத்து பாட்டுடை தலைவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன், பாடியவர் கக்கை பாடினியார். பரிசு ஒன்பது கா பொன்னும் நூறாயிரம் பொற்காசும் கொடுத்தான். ஏழாம் பத்து பாட்டுடை தலைவன் செல்வக்கடுங்கோ வாழியாதன், புலவர் கபிலர். பரிசு நன்றாய் என்ற குன்றின் மீது ஏறி நின்று தன் கண்ணில் கண்ட நாடு எல்லாத்தையும் கொடுக்கிறான் கபிலருக்கு செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து பாட்டுடை தலைவன் தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறை, பாடிய புலவர் அரிசில் கிழார். பரிசு ஒன்பது நூறாயிரம் பொற்காசும் அரசு கட்டலும் கொடுக்கின்றான். ஒன்பதாம் பத்து பாட்டுடை தலைவன் இளஞ்சேரல் இரும்பொறை, புலவர் பெருங்குன்றூர் கிழார். பரிசு முப்பத்தி ரெண்டாயிரம் பொற்காசும் மனையும் பல கடன்களும் கொடுத்தான்.
பதிற்றுப்பத்து இரு அரச குடும்பத்தினரை பற்றிய நூல். உதியஞ்சேரல் வழிவந்தோர் பற்றிய ரெண்டிலிருந்து ஆறு பத்துக்கள் கூறுகின்றன. அந்துவஞ்சேரல் இரும்பொறை வழிவந்தோர் பற்றி ஏழிலிருந்து ஒன்பது பத்துக்கள் கூறுகின்றன. அந்த பரம்பரை கொடுத்திருக்காங்க பாருங்களேன். உதியஞ்சேரன் வம்சத்தில் வந்தவர்கள் அப்படின்னு பாக்குறப்போ இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இரண்டாம் பத்துக்குரியவன், பல்யானை சில்கில் மூன்றாம் பத்துக்குரியவன். இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வம்சத்தில் வந்தவர்களாகத்தான் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் நான்காம் பத்துக்குரியவன், செங்குட்டுவன் ஐந்தாம் பத்துக்குரியவன், ஆடுகோட்பாட் சேரலாதன் ஆறாம் பத்துக்குரியவன். அந்துவன் சேரல் வழிவந்தவர்கள் செல்வக்கடுங்கோ வாழியாதன் ஏழாம் பத்துக்குரியவன், தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறை எட்டாம் பத்துக்குரியவன், இளஞ்சேரல் இரும்பொறை ஒன்பதாம் பத்துக்குரியவர். உதியஞ்சேரலுக்கு உரிய முதல் பத்தும் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறைக்குரிய பத்தாம் பத்தும் கிடைக்கவில்லை. அப்போ முதல் பத்தும் பத்து பத்து கிடை பத்தாம் பத்தும் கிடைக்கலன்னு சொன்னோம் இல்லையா? முதல் பத்து யாருக்கு உரியதுன்னா உதியஞ்சேரலுக்கு உரியது. பத்தாம் பத்து யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறைக்குரியது. ஒவ்வொரு பத்தின் ஈற்றிலும் பதிகம் உள்ளது. இதில் மன்னவன் பெயர், செய்த போர், கொடைத்திறன், பாடிய புலவர், பெற்ற பரிசு ஆகியன உள்ளன. இது வந்து பதிற்று பத்துக்கே உரிய தனியான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு பத்தோட இறுதியிலையும் ஒரு பதிகம் கொடுத்திருக்காங்க. அதுல பாட்டுடை தலைவன் யாரு, அவனது வெற்றி என்ன, அவனது கொடைத்திறம் எப்படிப்பட்டது, பாடிய புலவர் யாரு, அவருக்கு என்ன பரிசு கொடுத்தான், இது எல்லாமே அதுல இருக்கு. பதிகங்கள் பிற்கால மெய்கீர்த்திகள் போல் உள்ளன. முக்கியமான செய்தி இது. பதிற்றுப்பத்தில் உள்ள பதிகங்கள் பிற்காலத்தில் தோன்றிய மெய்கீர்த்திகள் போ மாதிரியே இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பாட்டும் அதில் வரும் சிறந்த தொடரால் பெயர் பெறுகின்றன. சங்க நூல்களில் அனைத்து பாடலும் பாடல் தொடரால் பெயர் பெற்ற நூல் பதிற்று பத்து மட்டுமே. ஒவ்வொரு பாட்டின் ஈற்றிலும் அப்பாடலின் துறை, வண்ணம், தூக்கு, பெயர் ஆகியவற்றை பழைய உரையாசிரியர் குறித்துள்ளார். ஏற்கனவே நம்ம பதிகமாக இருக்கக்கூடிய செய்திகளை இதையும் சேர்த்து சொல்றாங்க. துறை, வண்ணம், தூக்கு இதெல்லாம். பரிபாடல் போல பதிற்று பத்தும் இசையோடு பாடப்பட்ட நூல் அப்படிங்கிறாங்க. நான்காம் பத்து முழுவதும் அந்தாதி தொடையாக அமைந்துள்ளது. ஐங்குறு நூற்றின் தொண்டி பத்தும் அந்தாதியாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தொல்காப்பியர் அந்தாதி தொடையை பற்றி கூறவில்லை அப்படிங்கிறத நம்ம இங்க நினைவுல வச்சுக்கணும். அந்தாதி தொடையை தொல்காப்பியர் கூறவில்லை. பதிற்றுப்பத்தின் பாடல்கள் அனைத்தும் பாடான் திணையை சார்ந்தவை. பாடான் திணைனா தெரியும், பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை பாடுவது. செய்திகள் பதிற்றுப்பத்து கூறக்கூடிய செய்திகள் என்னன்னு பாக்குறப்ப, கடம்பர் என்பவர்கள் சேர நாட்டு கடை கடற்கொள்ளைக்காரர்கள். கடற்போரில் கடம்பர்களை வென்ற சேர மன்னர்கள் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனும் சேரன் செங்குட்டுவனும். எழுமுடி மாலை இமயவரம்பனுக்கு உரியது. ஏழு பகைவர்களை வென்று அந்த முடிகளை வந்து அவன் மாலையாக அணிந்து கொண்டான் அப்படிங்கிறாங்க. பழையனின் காவல் மரம் வேம்பு. பழையனின் ஊர் மோகூர். பழையன் என்பவன் பாண்டி நாட்டு குறுநில மன்னன். பழையனை வென்றவன் சேரன் செங்குட்டுவன். நன்னனை வென்றவன் களங்காய் சென்னி நார்முடிச்சேரல். அதியமானை வென்றவன் பெருஞ்சேரல் இரும்பொறை. அதியமானுக்கு அதிகன் என்ற பெயரும் உண்டு. பகை நாட்டை சூறையாடி பின்வரும் படைக்கு வழியமைக்கும் படை கூலிப்படைன்னு பேராம்.
கூலிப்படை தான் முன்னால போகுமா, முன்னால போய் மற்ற படைகளுக்கு அதான் வழி ஏற்படுத்தி கொடுக்குமா. கூலிப்படைக்கு அடித்து செல்வது தார்படை. தார்படைக்கு தூசிப்படை என்ற பெயரும் உண்டு. அடுத்து கிடுகுப்படையும் உண்டு. கிடுகு என்றால் கேடயம். சேர நாட்டில் ஐரை மலையில் கொற்றவை கோயில் உள்ளது. சேர நாட்டு துறைமுகம் தொண்டி. யவன யாத்திரிகர்கள் தொண்டியை துண்டிஸ் என்று குறித்துள்ளனர். அவங்களோட அந்த நூல்ல வந்து துண்டிஸ் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. கொடுமணம், மாந்தை, பந்தர் என்பன சேர நாட்டு நகரங்கள். இத்தனை செய்திகளும் பதிற்றுப்பத்துல இருக்கு. மேற்கோள்கள், புகழ்பெற்ற வரிகளை சிலது மேற்கோளா கொடுத்திருக்காங்க. முரசு முழங்கு நெடுநகர் அரசு துயில் ஈயாது மாதரம் பணிக்கும் மரம் வீங்கு பல்புகள் கேட்டற்கு இனிதினின் செல்வம். அலல் சென்ற மருங்கின் வெள்ளி ஓடாது மழை வேண்டு புலத்து மாறி நிற்ப. மீன்தேர் கொட்பின் பனிக்கயம் மூழ்கி சுரல் பெயர்ந்தன்ன நெடுவில் ஊசி நெடுவசி பரந்த வடுவாள் மார்பின் அன்பு சேர் உடம்பினர். இதுல வந்து அந்த வெள்ளை நிற ஊசியை வைத்து அந்த உடலை வந்து தச்சாங்க அப்படின்னு அறுவை மருத்துவம் பற்றிய செய்தி இதுல சொல்லுது. ஈறுதல் மலைக்கண் பேரியல் அறிவை ஒல்கிதழ் அவள் அகம் கடுக்கும் சீரடி பல் சில கிண்கிணி சிறு பரடு அழைப்ப. கொல்புணல் தளிரின் நடுங்குவனல் நின்று நின் ஒளி எளியர் ஓங்கிய சிறு செங்குவளை பன்மீன் நாப்பன் திங்கள் போல பூத்த சுற்றமோடு பொலிந்து தோன்றலே. இது எல்லாமே பதிற்றுப்பத்தோட புகழ்பெற்ற வரிகள். அடுத்த இலக்கிய வரலாறு பதிற்றுப்பத்து குறித்து கூறக்கூடிய செய்திகளை பார்க்கலாம். புறநானூறு போல மூவேந்தர்களையும் குறுநில மன்னர்களையும் பொதுவாக பாடாமல் சேர மன்னர்களை பற்றிய புகழ்ந்து பாடிய தொகைநூல் இது. புறநானூறு வந்து பார்க்கிறப்போ மூவேந்தர்கள் பற்றிய பாடல்களும் கலந்திருக்கும். நம்ம ஏற்கனவே அகப்பான்றை பார்க்கிறப்போ பரிபாடலும் அகநானூறு வந்து மன்னிக்கணும் கலித்தொகையும் பாண்டியர்களை பத்தி மட்டுமே பாடுதுன்னு பார்த்தோம். இங்க பதிற்று பத்து சேரர்களை மட்டுமே பாடுது. ஒவ்வொரு மன்னன் பற்றியும் பத்து பாடல்கள் வீதம் பத்து சேர மன்னர்களை பற்றி வெவ்வேறு புலவர்கள் பாடியிருப்பது ஒரு தனிச்சிறப்பு. முதற் பத்தும் இறுதி பத்தும் என்று கிடைக்க பெறல, ரெண்டு கிடைக்கல. அவை கரையானுக்கு இரையாகி விட்டன. பொதுவாக கரையான் மேலிருந்து கீழ் நோக்கியும் கீழிருந்து மேல் நோக்கியும் அரித்து வருமா. அப்படி பார்க்கிறப்போ மேலிருந்து கீழ் நோக்கி வர்றப்போ முதற் பாகத்தையும் இறுதியிலிருந்து மேல் நோக்கி போறப்போ பத்தாம் பாகத்தையும் தின்றுவிட்ட கரையான்களும் தமிழ்ச்சுவை அறிந்தன போலும். இதற்கும் பழைய உரை ஒன்று உண்டு. பாடல்களின் முடிவில் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் ஆகியவை குறிக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு பாடலுக்கும் அதில் வரும் சிறப்புடைய தொடரொன்றால் பெயரிடுவது குறிப்பிடத்தக்கது. நாலாம் பத்து அந்தாதி தொடையால் ஆகியுள்ளது ஒரு தனிச்சிறப்பு. ஏற்கனவே அதில் பார்த்த செய்திகள் தான். ஐங்குறு நூற்றில் பதினெட்டாம் பத்து இது போல அந்தாதி தொடையிலானது. ஐங்குறு நூற்றிலே இந்த அந்தாதி தொடை நம்ம பார்த்தோம். தொல்காப்பியர் குறிப்பிடாத தொடை அந்தாதி தொடையாகும். ஒவ்வொரு பத்தின் இறுதியிலும் பதிகம் ஒன்றுண்டு. பத்தின் வரலாற்று கூறுவது பதிகமாயிற்று. அதுல பாடினோர் பெயர், பத்து செய்யுட்களின் பெயர், பாடிய புலவர் பெற்ற பரிசில், அரசர் பெயர், அவர் ஆண்ட கால அளவு போல்வனவற்றை தெரிவிக்கின்றது. பிற்காலத்தில் கல்வெட்டுகளில் இடம்பெறும் மெய்கீர்த்திகளின் போக்கில் இது அமைந்துள்ளது. பத்துக்களும் பாடிய புலவர்களும் பாடப்பெற்ற வேந்தர்களும் பற்றிய விவரம் வருமாறு.
இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பாடுகிறார். மூன்றாம் பத்து பாலை கௌதமனார் பல்யானை செல்கெழு குட்டுவனை பாடுகின்றார். நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியனார் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலை பாடுகின்றார். ஐந்தாம் பத்து பரணர் கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவனை பாடுகின்றார். ஆறாம் பத்து காக்கை பாடினியார் ஆடுகோட்பாட்டு சேரலாதனை பாடுகின்றார். ஏழாம் பத்து கபிலர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை பாடுகின்றார். எட்டாம் பத்து அரிசில் கிழார் தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறையை பாடுகின்றார். ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் இளஞ்சேரல் இரும்பொறையை பாடுகின்றார். மன்னர்களை தனித்தனி பாடலாக பாடி மகிழ்விக்காமல் பத்து பத்தாக பாடும் மரபு தோன்றிய போதே இலக்கிய வகையாக்கம் கிளைக்கத் தொடங்கியது. நமக்கு இதுக்கு முன்னால பார்த்த எல்லா பாடல்களுமே புறநானூறுலாம் பாடுற தனித்தனி பாடல்களாக இருக்கும். இங்கே பத்து பத்து பாடல்களாக பாடக்கூடிய அமைப்பை பார்க்கிறோம். பத்து பாடலுக்கும் செய்தி வேண்டுமே என்று நிறை நிலை வந்துற்ற போது வர்ணனைகள் மிகுதியாயின. பத்து பாடல் பாடணும் இல்லையா, அதனால நிறைய வர்ணனைகள் இதுல சேர்க்கப்படுது. சேர மன்னன் கடற்பகைவர்களை வென்று அவர்களை அழித்தவன் என்பதால் அவனுக்கு முருகன் ஓமையாகின்றான். வரைமருள் புணரிவான் பிசிர் உடைய வழி பாய்ந்து அட்ட துளங்கிரும் கமஞ்சூல் நலியிரும் பரப்பின் மாக்கடல் முன்னி அணங்குடை அவுணர் ஏமம் புணர்க்கும் சூருடை முழுமுதல் தடிந்த பேரிசை கடுஞ்சின விரல்வேல் களிற்றூர்ந்தாங்கு செவ்வாய் எக்கம் விலங்குனர் அறுப்ப அருதிறம் நிற திறந்த புன்னுமிழ் குருதியின் மணிநிற இருங்கழி நீர்நிறம் பெயர்ந்து மானல கல மானலா மா மணால கலவை போல அரண் கொன்று. இதுல அந்த புன் உமிழ் குருதி அப்படிங்கிறத இந்த பாடலோட பெயரா சொல்றாங்க. ரொம்ப சிறப்பான ஓமை உள்ள தொடர்களை வந்து பாட்டுக்கு பெயரா கொடுத்திருக்காங்க. தசம்பு துலங்கு இருக்கை, இது மாதிரியான பெயர்கள்லாம் பதிற்று பத்து பாடல்களுக்கு இடம்பெற்றிருக்கு என்பதால் இமயவரம்பனின் வீரத்தை குமட்டூர் கண்ணன் மிகவும் சிறப்புறுத்து கூறுகின்றதை கூறுகின்றமை போதரும். இதில் உள்ள புன் உமிழ் குமிரி குமிழி என்னும் தொடரின் அருமை கருதியே அதனையே பாட்டின் பெயராக குறிப்பிட்டுள்ளனர். நூலுக்கு பெயரிடுதல் போல நாம் இன்று பாட்டுக்கு தலைப்பிடுதல் போல் இப்பாட்டுக்கெல்லாம் பெயர் குறிப்பிட்டுள்ளமை அன்றைய தமிழ் அறிஞர்களின் திறனாய்வு தரத்தை விளக்குகிறது. இளஞ்சேரல் இரும்பொறையை பெருங்குன்றூர் கிழார் வாழ்த்தும் பொழுது நின்னால் திங்கள் அணைய ஆக திங்கள் யாண்டோர் அணைய ஆக யாண்டே ஊழி அணைய ஆக ஊழி வெல்ல வரம்பினாக என கற்பனை நயம்பட கூறுவது புதுமையாக உள்ளது. இங்ஙனம் புறநானூற்றுடன் பதிற்று பத்தும் கிடைத்திருப்பது புறப்பாட்டுக்களை மதிப்பிட பெரிதும் உதவுவதாகும். ஐங்குறுநூற்றினை போலவே பதிற்று பத்தும் பதிற்று பத்திற்கும் வரையறுக்கப்பட்டுள்ள அடிக்குறிப்பு தொன்மை உடையதாக தோன்றுகிறது. இதில் சேர நாட்டு வர்ணனை மிகுதி சேர மன்னர்களின் ஆற்றலையும் வீரத்தையும் சிறப்பையும் புகழ்ந்து வாழ்த்துதையே நோக்கமாக கொண்டெழுந்தவை இவை. இவை வெவ்வேறு புலவர்களால் பாடப்பட்டவையே. ஆனாலும் இவை அனைத்தும் பாடல்களும் ஒரு நோக்கும் போக்கும் உடையனவாக காணப்படுகின்றன. வெவ்வேறு புலவர்கள் எட்டு பேர் பாடியிருக்காங்க. வெவ்வேறு நோக்கும் வெவ்வேறு போக்கும் கொண்டது மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆனா ஒரு மன்னரை பற்றி பாடப்போ அவரை பத்தின பாடல்கள் தான் தொடர்ச்சியா வருது. மரபு ஆட்சி மிக்க காலத்து பாடியவை அவ்வாறுதான் அமையும் என்பார்.
அடுத்த நூல் புறப்பொருள் பற்றியது பதிற்றுப்பத்து. சேரவேந்தர் பதுமன் பற்றிய நூல். பாடான் திணையில் மட்டுமே பாடல் அமைந்துள்ள நூல். பத்து சேர மன்னர்களையும் பத்து பத்தாக நூறு பாடல்களில் புகழ்கின்றது. முதற் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. சேர மன்னர்களின் சிறப்பை இந்நூல் நன்கு எடுத்தோதுகின்றது. அவர்களது கொடை சிறப்பும் வெளிப்படுகிறது. திருமணத்தின் போது அருந்ததி என்னும் விண்மீனை வழங்கும் வழக்கத்தை இந்நூல் சுட்டுவது சேர நாட்டில் இவ்வழக்கம் முதலில் தொடங்கியதை குறிப்பதாக கொள்ளலாம். இன்னைக்கு அந்த வழக்கம் இருக்கு. இது சேர நாட்டை தான் தொடங்குச்சுங்கிறாங்க. காரணம் பதிற்றுப்பத்துல தான் இந்த முதல் இந்த செய்தி முதன் முதல்ல பதிவு செய்யப்படுது. இதனை அடுத்து சேர மரபை சேர்ந்த இளங்கோவடிகளின் சிலப்பதிகாரமும் செய்தியை சுட்டுவது எண்ணத்தக்கது. பதிற்றுப்பத்தை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் பெயர் தெரியவில்லை. ஒவ்வொரு பாடலும் துறை, வண்ணம், தூக்கு, பெயர், தலைப்பு ஆகியன இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு பத்தின் இறுதியிலும் பதிகம் உள்ளது. ஒவ்வொரு பாட்டும் பாட்டில் வரும் தொடரையே தலைப்பாக கொண்டுள்ளது. பதிகம் பிற்கால சோழர் காலத்து மெய்கீர்த்தி போல பாடலுக்குரிய அரசனின் புகழினை பேசுகிறது. கடற்கொள்ளையரை இமயவரம்பனும் செங்குட்டுவனும் என்ற செய்தி, பகைவர் நாட்டு பெண்களின் கூந்தலை அரிந்து கயிறாக்கி யானையை இழுத்து பகை நாட்டை அவமதிக்கும் வழக்கம், மக்களின் பல்வேறு பழக்க வழக்கங்கள் போன்றவை நன்கு விளக்கப்பட்டுள்ளன. சேர மன்னர்களின் வரலாற்று களஞ்சியமாக பதிற்றுப்பத்து விளங்குகிறது. இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்தினா கடற்கொள்ளையர் குறித்த செய்தி, அவர்களை இமயவரம்பனும் செங்குட்டுவனும் என்ற செய்தி, பகை நாட்டு பெண்களின் கூந்தலை அறிந்து அவங்களை அவமானப்படுத்துறதுக்காக அதை கயிறாக மாற்றி யானை இழுத்து பகை நாட்டை அவமதிக்கும் வழக்கம், மக்களின் பல்வேறு பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே வந்து பதிற்றுப்பத்துல விரவி இருக்கு. வஞ்சிமாநகரின் சிறப்பும் நீர்நிலைகள், நெடுஞ்சாலைகள் பராமரிக்கப்பட்ட நிலையும் பதிற்றுப்பத்தில் கூறப்பட்டுள்ளது. மேலும் சேர நாட்டின் தொண்டி, நரவு, மாந்தை போன்ற நகரங்கள் பற்றியும் அறிய முடிகிறது. இந்நூலில் இன்று வழக்கில் இல்லாத பல சொற்கள் காண முடிகின்றது. பதிற்றுப்பத்தில் வடமொழி சொற்கலப்பு மிகுதி முக்கியமான செய்தி. அதனால இதுக்கு இரும்பு கடலைன்னு ஒரு பேர் இருக்கு. பிற்காலத்தில் தமிழும் வடமொழியும் கலந்து மலையாள மொழி சேர நாட்டில் தோன்றுவதற்குரிய சூழல் ஏற்பட்டு விட்டமை பதிற்றுப்பத்தோட மொழி நடை உணர்த்துது. அந்த பதிற்றுப்பத்தோட மொழி நடையே கடினமா இருக்கு. அதுல நிறைய வடமொழி கலப்பு இருக்கு. பிற்காலத்துல தமிழும் வடமொழியும் கலந்து மலையாளம்னு ஒரு மொழி தோன்றுவதற்கு இது காரணமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இரவலர் வாராத போதும் தேடிச் சென்று அவர்களை தேரிலே ஏற்றி அரண்மனைக்கு அழைத்து வந்து வரிசை செய்யும் வள்ளல் என ஆடுகோட்பாட்டு சேரலாதன் வள்ளன்மையை நச்சொல்லையார் பாராட்டுகின்றார். யாருமே பரிசு வாங்க வரலைன்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன் தேரை எடுத்துட்டு போய் அந்த இரவலர்களை அரண்மனைக்கே அழைச்சிட்டு வந்து பரிசு கொடுப்பானாம். அப்படிப்பட்ட வள்ளல் தன்மை உடையவன் அப்படின்னு சொல்லி பாராட்டுறாங்க. செல்வக்கடுங்கோ வாழியாத இரவலருக்கு பொருள் கொடுப்பதற்கு வருந்தாதவன். இதனை ஈந்தது ஈத்தது இறங்கான் ஈத்தொரு மகளான் ஈத்தொரு மாவல்லியன் மாறி பொய்க்குவது ஆயினும் சேரலாதன் பொய்யல நசையே. அவன் வந்து கொடுக்கறதுக்கு அவ்வளவு விருப்பம் உடையவன். மழை பொய்த்து போனாலும் செல்வக்கடுங்கோ வாழியாதன் கொடுப்பதை தவறவே தவறாது அப்படிங்கிறாங்க. பொதுவாக அரசன் பெருமையை கூறுவது மரபு. இங்கு அரசன் பெருமையால் பாணன் கொடைத்திறனை வெளிப்படுகிறது. எப்படி சொல்றாங்க பாருங்க. யானை கோட்டிலே வைத்த கவலம் போல அரசன் கொடை உறுதி.
கண்டிப்பா யானையோட தந்தத்துக்கு நடுவுல வச்ச உணவு உருண்டை யானை எப்படி தவறாமல் விழுங்கி விடுமோ அது மாதிரி சேர அரசர்கள்ட்ட போய் நின்னாலே பரிசு உறுதி. அதனால பாணன் சொல்றான், உண்மின் கல்லே அடிமின் சோரே என நலிந்தோரை பார்த்து கூறினான். கல்ல குடி, சோறை சாப்பிடு, பொறுமையா போகலாம், ஏன்னா அது பரிசு உறுதியாயிருச்சு. அது யானை கோட்டிலே வைத்த கவலம் போல உறுதியானது அப்படிங்கிற திறம் வந்து இங்கே வியந்து பார்க்கத்தக்கது. பதிற்று பத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் டாக்டர் உ வே சாமிநாதையர் முதன் முதலாக பதிப்பிக்கிறார். அவை சு துரைசாமி பிள்ளை இதற்கு மிக சிறந்த முழுமையான உரை ஒன்று எழுதியிருக்கிறார். ஈழத்து புலவர் சு அருளம்பலனார் பதிற்று பத்துக்கு சிறந்ததொரு ஆராய்ச்சி உரை நல்கியிருக்கிறாரு. அப்போ உரைங்கிறப்ப ரெண்டு உரை கிடைச்சிருக்கு. அவை துரை அவை சு துரைசாமி பிள்ளை அவர்களோட உரையும் ஈழத்து புலவர் அருளம்பலனாரோட ஆராய்ச்சி உரையும் பதிற்று பத்துக்கு உரையாக இப்போ வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கு. பதிப்பித்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்கள். அட்டவணை ஏற்கனவே நம்ம இதை பார்த்தாச்சு இல்லையா? எந்தெந்த புலவர்கள், என்னென்ன அரசர்கள், எவ்வளவு பரிசு அப்படிங்கிறதெல்லாம். அதனால அடுத்த பகுதிக்கு நம்ம போய் அடுத்த இலக்கிய வரலாறு பதிற்று பத்து. சேர மன்னர்களின் சிறப்பை பற்றி பத்து பத்தாக பாடிய பத்து புலவர்களின் நூறு பாடல்களை கொண்டது பதிற்று பத்து. தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் தெரியவில்லை. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. பாடல் முழுக்கவுமே பாடான் திணை வகையை சேர்ந்தான். நூல் முழுக்கவுமே ஆசிரியப்பாவால் அமைந்தது. எட்டு புலவர்கள் இந்த பாடல்களை பாடியிருக்காங்க. எண்பது பாடல்கள் கிடைச்சிருக்கு. சேர மன்னர்களின் வெற்றி செய்திகளும் புலவர்கள் புற புரவலர்கள் அளித்த பரிசில் பொருள்களையும் பற்றி இந்நூல் கூறுகின்றது. ஒவ்வொரு பாடலும் துறை, வண்ணம், தூக்கு, பெயர், தலைப்பு ஆகியன இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு பத்தின் இறுதியிலும் பதிகம் உள்ளது. ஒவ்வொரு பாட்டும் பாட்டில் வரும் தொடரையே தலைப்பாக கொண்டுள்ளது. என்னென்ன செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம பார்த்தோம். கடற்கொள்ளையர் இமயவரம்பன் நெடுஞ இமயவரம்பனும் செங்குட்டுவனும் என்ற செய்தி. பகைவர் நாட்டு பெண்களின் கூந்தலை அரித்து கயிறாக்கி யானையை இழுத்து பகை நாட்டில் அவமதிக்கும் வழக்கம். மக்களின் பல்வேறு பழக்க வழக்கங்கள். வஞ்சிமாநகரின் சிறப்பு. நீர்நிலைகள், நெடுஞ்சாலைகள் பராமரிக்கப்படும் நிலை. சேர நாட்டின் தொண்டி, நறவு, மாந்தை நகரங்கள் பற்றிய செய்தி. பதிற்று பத்துல வடமொழி சொற்களின் கலப்பு மிகுதி. பிற்காலத்தில் தமிழும் வடமொழியும் கலந்து மலையாள மொழி சேர நாட்டில் தோன்றுவதற்கு ஆன அடிப்படை வந்து பதிற்று பத்திலேயே தோன்றிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல உவே சாமிநாதர் முதல் முதல்ல பதிப்பிக்கிறார். அவ்வை சு துரைசாமி பிள்ளை உரை எழுதியிருக்கிறார். ஈழத்து புலவர் அருளம்பனாரும் சிறந்ததோர் உரை எழுதியிருக்கிறார். நான்காம் பத்து அந்தாதி தொடையால் ஆனது. பிற்கால அந்தாதிகளுக்கு இது முன்னோடி. கல்வெட்டுகளில் காணப்படும் மெய்கீர்த்திகளின் போக்குக்கு பதிற்று பத்தில் உள்ள பதிகங்கள் காணப்படுகின்றன என்று தமிழனல் சொல்றார். வழக்கில் இல்லாத சொற்கள் மிகுதியா இருக்கிறதுனால பதிற்று பத்தை இரும்பு கடலை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு பதிற்று பத்து குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். சேர அரசர்களை பற்றி மட்டுமே பாடும் இலக்கியம். பத்து சேர அரசர்களை பற்றி பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்களை கொண்ட நூல் பதிற்று பத்து. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. பதிற்று பத்தின் உருவம்னு பாக்குறப்ப பாடான் திணையால் ஆனது. பாடான் திணை புறத்திணை நமக்கு தெரியும். பாவகை ஆசிரியப்பா. பாடல்கள் மொத்தம் நூறு பாடல்கள், எண்பது தான் கிடைச்சிருக்கு. பாடிய புலவர்கள் பத்து பேர், எட்டு பேரோட பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அடி எல்லை எட்டு அடி முதல் குறைந்தது எட்டு அலை எட்டு அடி, பேரலை ஐம்பத்தி ஏழு அடி. தொகுத்தவர் தொகுப்பித்தவர் இரண்டு பேருமே தெரியல. உரை அப்படின்னு பாக்குறப்போ பழைய உரை கிடைச்சிருக்கு. பழைய உரைக்கு வந்து உவேசா வந்து குறிப்புரையோட பதிப்பிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல.
விளக்க உரைன்னு பார்க்குறப்ப அவ்வை சு துரைசாமி பிள்ளையோட விளக்க உரை கிடைச்சிருக்கு. ஈழப்புலவர் அருளம்பலனாரின் ஆராய்ச்சி உரை கிடைச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட உரையும் கிடைச்சிருக்கு. புலவரும் புரவலரும் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? குமட்டூர் கண்ணனார் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பாடுறார். ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்கிறான். பாலை கௌதமனார் பல்யானை செல்கேல் குட்டுவனை பாடுறார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி காலம். காப்பியாற்று காப்பியானார் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை பாடுகிறார். இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி காலம். பரணர் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவனை பாடுகிறார். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி காலம். காக்கை பாடினார் ஆடுகோட்பாட்டு சேரலாதனை பாடுகிறார். எண்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆட்சி காலம். கபிலர் செல்வக்கடுங்கோ வாழியாதனை பாடுகின்றார். இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி காலம். அரிசில் கிழார் தகடூர் இருந்த பெருஞ்சேரல் இரும்பொறை பாடுகின்றார். பதினேழு ஆண்டுகள் ஆட்சி காலம். பெருங்குன்றூர் கிழார் இளஞ்சேரல் இரும்பொறை பாடுகின்றார். பதினாறு ஆண்டுகள் ஆட்சி காலம். ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு இந்த செய்திகள் எல்லாருக்கும் பாடலின் பெயர் ஆகியவை இடம்பெற்றன. அந்த நான்கு செய்திகளும் இடம்பெற்றிருக்கு. இது பதிகம் மாதிரி அமைஞ்சிருக்கு. இது வந்து பிற்கால மெய்கீர்த்திகளுக்கு தோற்றுவாயாக அமையுதுங்கிறாங்க. நான்காம் பத்து அந்தாதி தொடையால் ஆனது. இது பிற்கால அந்தாதிகளுக்கு முன்னோடி அப்படிங்கிறாங்க. ஆயினும் இப்பண்பு இந்நூலை பிற்காலத்தது ஆக்கும் என கே என் சிவராச பிள்ளை கூறுகிறார். இது வந்து அந்தாதி அந்தாதி தொடை பத்தி அந்த காலத்துல இல்லாதப்போ இது பிற்காலத்துல வந்த நூலாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுப்புறாரு கே என் சிவராச பிள்ளை. பாடான் திணை என்னும் ஒரே திணை கொண்டு நூல் வந்து பயின்று வரும் ஒரே நூல் பதிற்று பத்து மட்டும்தான். பாடலின் சிறப்பான தொடர்கள் பாடலுக்கு தலைப்பா வச்சிருக்கோம்னு சொன்னால என்னென்ன? புன்னுமிழ் குருதி, மரம் வீங்கு பல்புகள், பூத்த நெய்தல், சான்றோர் மெய்மறை. ஒவ்வொரு பத்து பாடல்களின் இறுதியிலும் பதிகம் காணப்படுகிறது. அந்த பதிகத்தில் என்னென்ன செய்திகள் இருக்கு? பாடினோர் பெயர், செய்யுளின் பெயர், புலவர் பெற்ற பரிசில், அரசர் ஆண்ட கால அளவு, மன்னனின் பெற்றோர்கள், மன்னனின் சிறப்புகள், இந்த ஆறு செய்தியும் அதுல இடம்பெற்றிருக்கு. மெய்கீர்த்திகளின் போக்கு பதிகங்களில் காணப்படுது என்று தமிழர் அந்த புதிய நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறுங்கிற நூலில் குறிப்பிட்டிருக்காரு. நான் உங்களுக்கு காட்சிப்படுத்திட்டு இருக்க அந்த இலக்கிய வரலாறு நூல்கள்ல தமிழர்களோட இலக்கிய வரலாறும் ஒன்று. நூலில் வழக்கில் இல்லாத சொற்கள் மிகுதியாக பயின்றுள்ளன. எனவே இந்நூலை இரும்பு கடலை அப்படிங்கிறாங்க. காரணம் வடமொழி சொற்கள் அதிகம். பிற்காலத்துல தமிழும் வடமொழியும் கலந்து மலையாளம்னு ஒரு மொழி தோன்றுவதற்கு இது காரணமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. பதிற்று பத்து பாடிய ஒவ்வொரு புலவரும் பாடப்பட்ட அரசனிடமிருந்து கற்பனையும் செய்ய இயலாத அளவிற்கு மிகுந்த பரிசிலை பெற்றிருக்காங்க பெற்றிருக்காங்க பாருங்களேன். இரண்டாம் பத்து குமட்டூர் கண்ணர் உம்பர்காட்டில் ஐநூறு ஊர்கள், தென்னாட்டு வருவாயில் பாதி, சில ஆண்டுகள் வரை கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு ஆண்டுகள்ங்கிறாங்க. பாலை கௌதமனார் புலவர் விரும்பிய வண்ணம் பத்து பெரு வேள்விகள் செய்து மனைவியோடு விண்ணுலகம் புக மன்னன் உதவினான். நான்கு நான்காம் பத்து காப்பியாற்று காப்பியானார் பாடுறாரு. நாற்பது நூறாயிரம் பொன், ஆளுவதில் பாதி, சேர நாட்டுல பாதி. ஐந்தாம் பத்து பரணர் உம்பர்காட்டு வருவாயும் மண் மன்னனோட மகன் குட்டுவன் சேரலையுமே ஒரு பரிசா பெறார். ஆறாம் பத்து காக்கை பாடினார். ஒன்பது துலாம் பொண்ணு நூறாயிரம் பொற்காசுகள். காக்கை பாடினார் நச்சொல்லையாருங்கிறது அவர் பேர், இடம் மாறிடுச்சு அந்த சொல். ஏழாம் பத்து கபிலர் நூறாயிரம் பொற்காசுகள் நன்றாயென்ற குன்றேறி நின்று கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை உள்ள நிலங்கள் அனைத்தும். எட்டாம் பத்து அரிசில் கிழார் ஒன்பது நூறாயிரம் பொண்ணும் அரசு அரசு கட்டிலும்.
ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் முப்பத்தி ரெண்டாயிரம் பொற்காசுகள் ஊரும் மனையும் ஏறும் பிறவும் பன்னூறாயிரம் அருங்கலன்களையும் பரிசாக பெறுகிறார். பதிற்றுப்பத்தின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்கிறப்போ ஒரு அரசனை பற்றி பத்து பாடல்களை பாடும் பதிக அமைப்பு முறை வந்ததால் செய்திகள் விரித்து கூறப்பட்டன, வர்ணனைகள் மிகுந்தன. ஏன்னா ஒரு அரசனை பத்தி பத்து பாடல் பாடணும், குறைந்தது எட்டு அடியிலிருந்து அதிகபட்சம் ஐம்பத்தி ஏழு அடி வரைக்கும் பாடணும். அப்படிங்கிறதுனால ஆஹ் ரொம்ப நிதானமா அரசனை வாழ்த்துறாங்க, வர்ணனைகள் மிகுந்து காணப்படுது. பதிற்றுப்பத்தில் சேர மன்னர்களின் வீரமும் கொடையும் கூறப்பெறுவது பொதுக்கூறு. பதிற்றுப்பத்து மன்னர்கள் முதல் மூன்று நூற்றாண்டுகள் ஒன்று இரண்டு மூன்று நூற்றாண்டுகளில் வாழ்ந்த சேர மரபினர் அப்படிங்கிறாங்க. செல்வக்கடுங்கோ வாழியாதன் வீரத்தில் சிறந்தவன், தன் பகைவர்களை தோற்றோடச் செய்தான். ஆயின் ஆரிய சார்பு மிகுந்தவனாக இருந்தான். இதனை ஏழாம் பத்தின் பதிகம் வெளிப்படுத்திய கபிலர் பாடின அந்த ஏழாம் பத்து செல்வக்கடுங்கோ வாழியாதனை தனக்கு புகழ் தரத்தக்க பெரிய வேள்விகளை செய்து முடித்தான். அவனோட பெருமையா என்ன சொல்றான்னா நிறைய வேள்விகளை செஞ்சானான். இந்த ஆரிய தாக்கம் அதிகமா இருந்ததுனால புரோகிதர்கள் தன்னை கண்டு மயங்கும் வண்ணம் நடந்து கொண்டான். இவனை பார்த்தா புரோகிதர்கள் மயங்கணுமா, அவ்வளவு வாரி வாரி கொடுத்திருக்கான் புரோகிதர்களுக்கு. அதற்காக ஆகுதி, ஆகுதி என்றால் வேள்வி செய்வதற்கு உகந்த நெல்லான ஓத்திர நெல், இந்த ஓத்திர நெல் தான் இந்த வேள்விக்கான நெல்லாம். மிகுந்து விளையும் ஓகந்தூர் என்னும் ஊரையே தேவதானமாக, தேவதானம் இறையலியாக அந்த பிராமணர்களுக்கு தானமாக கொடுத்திருக்கிறான் செல்வக்கடுங்கோ வாழியாதன். இந்த உண்மை ஏத்தல் சான்ற இடனுடைய வேள்வி ஆக்கிய பொழுதின் அறத்துறை போகி மாய வண்ணனை மணன் உறப்பெறற்கு அவர்க்கு ஓத்திர நெல்லின் ஓகந்தூர் ஈந்து புரோசு மயக்கி என்னும் புதன புறம் பதிற்று பத்து பகுதியால் ஏழாம் பத்தோட பதிகம் ஆறுல இருந்து பத்து வெளிப்படுத்துகின்றது. புரோசு என்றால் புரோகிதர்கள். புரோகிதர்கள் மனமயங்குமாறு அவர்கள் விரும்பிய வண்ணம் நடந்து புரோசு மயக்கி என தன்னை கூறிக்கொள்வதில் செல்வக்கடுங்கோ வாழியாதன் பெருமை கொண்டார். ரொம்ப முக்கியமான செய்தி. புரோசு மயக்கி என்று அழைக்கப்படுபவன் செல்வக்கடுங்கோ வாழியாதன். அதே மாதிரி ஆறாம் பத்திற்குரியவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆடுகோட்பாடு கொண்டவனாக இருந்ததால் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் என்று அழைக்கப்பட்டான். அதுக்கான பேர் காரணம் சொல்றாங்க பாருங்களேன், ரொம்ப அழகான. ஆடற்கலையில் சிறந்திருந்ததுனால அவனுக்கு ஆடுகோட்பாட்டு சேரலாதன் பேரான். இன்னொரு பொருள் சொல்றாங்க, கவர்ந்து செல்லப்பட்ட தன் நாட்டு ஆடுகளை மீட்டுக் கொண்டமை என்னும் இரண்டு காரணங்களால் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் எனப்பட்டான். இம்மன்னனின் பெயரில் ஆடு என்னும் சொல் ஆடல், ஆடலையும் குறிக்குது, நடனத்தையும் குறிக்குது. வருடை, வருடை எனப்படும் ஆடு, இந்த ஆட்டுக்கும் இது பொருள் தருது. இரு பொருளுக்கும் பொருத்தமாக அமைந்துள்ளது. ஆடுகோட்பாட்டு சேரலாதன் ஆடற்கலையின் சிறப்பு அப்படின்னு பாக்குறப்ப சேரலாதன் விரலியின் கூத்து நிகழ்ச்சிகளை நெடிய நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அமிழ்து பொதி துவர்வாய் அசைநடை விரலியல் பாடல் சான்ற நீடினை உரைதலின் நின்னை அறியாதோர் ஐம்பொறிகளின் வழி செல்பவன் என நினைப்போர் அன்று நினைப்பர் அன்றோ என காக்கை பாடினார் எடுத்துரைக்கின்றார். துணங்கை கூத்தில் ஆடுவோருடன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன் சேர்ந்து ஆடினான். அந்த ஆடலை பார்த்து பார்த்து மயங்கி துணங்கை கூத்து ஆடுபவர்களோடு சேர்ந்து இவனும் ஆடியிருக்கான், ஒரு அரசனே ஆடியிருக்கான். இதனை முழாயிமிழ் துணங்கைக்கு தழுவு புனை ஆக சிலைப்புவல் ஏற்றின் தலக்கை தந்து என்னும் பகுதியால் அறியலாம்.
ஆடுகோட்பாட் சேரலாதன் ஆடுகளை மீட்டமை. வளப்பமான வருடை, வருடை என்பது மலையாடுகளுக்கு சொந்தமானவன் சேரலாதன். இவனது வருடை ஆடுகளை கவர்ந்து செல்லப்பட்டு தண்டகாரண்யம் என்னும் இடத்தில் கொண்டு போய் ஒளித்து வைக்கப்பட்டன. தண்டகாரண்யம் ஆரிய நாட்டில் உள்ள ஒரு நாடு. சேரலாதன் வடபுறத்தை சேர்ந்த தண்டகாரண்யம் வரையிலும் படையெடுத்து சென்றான் ஆட்டை மீட்கிறதுக்காக. தண்டகாரண்யத்தால் கொல்லப்பட்ட வருடை, கொட்பட்ட வருடை அப்படிங்கிறாங்க. கொல்லப்பட்ட மலையாடுகளை மீட்டுக் கொணர்ந்தான். தன் நாட்டில் தொண்டி பகுதியில் வைத்து அவற்றை பாதுகாத்தான். இந்த வரலாற்று நிகழ்வினை தண்டகாரண்யத்துக்கு உட்பட்ட வருடையை தொண்டியுள் தந்து கொடுப்பித்து என்று ஆறாம் பத்தோட பதிகம் சொல்லுது. இவ்வாறு ஆடுகோட்பாடு என்னும் சேரலாதனின் பெயர் ஆடல் வருடையாடு என்னும் இரு பொருளுக்கும் ஏற்ப அமைந்திருத்தல் உணர்ந்து இன்புறத்தக்கது. பதிற்று பத்தின் மரபு குறிப்புன்னு பார்க்கிறப்போ நூல் முழுவதும் பாடான் திணையில் அமைந்த தொகை நூல். பத்தின் அடிப்படையில் கட்டமைப்பு செய்யும் தமிழரின் அணுகுமுறை நூலின் தலைப்பாக அமைந்துள்ளது சிறப்பு. பின்னால வந்து அந்த தேவார பதிகங்கள்லாம் பத்து பத்தா பாடுறதுக்கு இது ரொம்ப அமை அமைப்பா இருந்துச்சுங்கிறாங்க. ஒவ்வொரு பத்து பாடலின் முடிவிலும் பதிகம் என்னும் செயலின் அமைப்பு தேவார பதிக அமைப்பு முறைக்கும் பிற்கால மெய்கீர்த்தி அமைப்பு முறைக்கும் வித்தாக அமைகிறது. ஒவ்வொரு பாடலின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு, பாடலின் பெயர் ஆகிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. சிறப்புமிக்க பாடல் வரிகள் ஒவ்வொரு பாடலும் தலைப்பாக உள்ளன. புலவர்களுக்கு அளிக்கப்பட்ட வியத்தகு பரிசுகள் பற்றிய செய்தி இருக்கு. புரோசு மயக்கியாக இருந்த சேர மன்னர்களால் ஆரியம் வாழ்வும் திராவிட சமுதாய தாழ்வும். இந்த காலத்துலதான் வந்து ஆரியம் தலை தூக்க தொடங்குச்சு அப்படிங்கிறாங்க. இந்த காலகட்டத்துல சேரர்கள் சேர மன்னர்களாலதான் ஆரியர்கள் தலையெடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. சேர மன்னனும் ஆடற்கலை வல்லவனாக திகழ்ந்த பன்மை ஆடுகோட்பாட் சேரலாதன் பற்றின செய்தி. தமிழர்களிடமிருந்து தம்மை வேறுபடுத்தி தமிழரை மேலாண்மை செய்ய விளையும் இன்றைய கேரளர் கேரளர்கள் பண்டைய சேரர்களே. கேரளர்களின் மரபு வேர்களுக்கு தாயகம் தமிழகமே என்பதற்கு ஆவணமாக தமிழில் விளங்கும் சேர இலக்கியம் பதிற்று பத்து அப்படிங்கிறாங்க. இலக்கிய வரலாறு இது சேர மன்னர் பதின்மரை பற்றி பாடலின் பாடிய பாடலின் தொகுப்பு. ஒவ்வொரு மன்னனுக்கும் பத்து பாடல்கள் உரியன. பப்பத்து பாடல்களாக நூறு பாடல்கள் கொண்டிருப்பதால் பதிற்று பத்து என பெயர் பெற்றது. முதற் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. பாடான் திணை என்ற ஒரே திணை அமைப்பினால் ஆனது அகவற்பாவினால் ஆன நூல். வேற எந்த நூலுக்கும் இந்த சிறப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. எட்டு தொகை நூல்கள்ல இதுதான் தனித்துவமானது. ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு ஆகியன குறிக்கப்பட்டுள்ளன. அவ்வாட்டின் சிறப்பு தொடர் பாட்டின் பெயராக கூறப்பட்டுள்ளது. ஏரா வேணி, ஊன்துவை அடிசில், தசம்பு துளங்கு இருக்கை என்பன அவ்வாறு வரும் பெயர்களுள் சில. பத்தின் வரலாறு கொண்ட பதிகம் அவ்வப்பத்தின் இறுதியில் த அவ்வப்பத்தின் இறுதியில் தரப்பட்டுள்ளது. இதுல பாடினார் பெயர், பத்து செய்யுளின் பெயர், பாடினார் பெற்ற பரிசின் அளவு, அரசர் காண்ட அளவு, அரசனின் பெற்றோர் பெயர், இந்த செய்திகள்லாம் இருக்கு. பிற்கால கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் காணப்படும் மெய்கீர்த்திகளை போன்றது. பதிகச் செய்திகள் பட்டியலில் உள்ளன. எரி எள்ளு அன்னை என தொடங்கும் நச்சினார்க்கினியரின் உரைமேற்கோளை பதிற்று பத்தின் கடவுள் வாழ்த்து அப்படின்றாங்க. ஆனா கடவுள் வாழ்த்து பெருசா கொடுக்கல. வழக்கில் இல்லாத பழஞ்சொற்களை மிகுதியாக பெற்றுள்ளமையால் அறுதில் பொருளுணர்தல் நோக்கி இந்நூலை இரும்பு கடலை என்பர். தமிழ் கலை களஞ்சியம் தான் இந்த வார்த்தையை பயன்படுத்துது, இரும்பு கடலை அப்படின்னு. பதிற்று பத்து நான்காம் பத்து அந்தாதி தொடை பெறும். இதனால் பிற்கால அந்தாதிகளுக்கு வழிகாட்டி எனலாம். அந்தாதி தொடை தொல்காப்பியத்தில் இல்லாதது இப்பண்பு பிற்காலத்ததாக்கும் என்பார் கே என் சிவராச பிள்ளை.
இந்நூல் நாட்டு வளம், வாழ்வு, வீரம், கொடை, ஆட்சி முறை போன்ற செய்திகளை குறிப்பிடும் சேரர் வரலாற்று நூல். மாற்றார் மகளின் கூந்தலை அறுத்து கயிறாக திருத்தி யானைகளை கட்டி இழுக்கும் வழக்கம் சொல்லப்பட்டுள்ளது. பதிற்று பத்து முதல் மூன்று நூற்றாண்டுகளில் ஆண்ட சேர வேந்தர் பரம்பரை செய்திகளை தெரிவிக்கிறது. சேர நாட்டார் கேரளா தமிழர்களே என்பதற்கு இந்நூல் சான்று பகிர்கிறது. பரிபாடல் கூறப்படும் பரணன் காணம், கண்ணன் காடு, காக்கையூர் ஆகிய ஊர்கள் சேர நாட்டு ஊர்களே என செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் குறிப்பிடுகின்றன. இந்த ஊர்கள் பேரெல்லாம் பரிபாடல்ல இருக்கு. பரிபாடல் பொது பெரும்பாலும் பாண்டியர்களையும் மதுரையும் பற்றி பாடிய நூல்னு தெரியும். ஆனா இங்க வந்து அந்த பரணர் காணம், கண்ணன் காடு, காக்கையூர் தான் சேர நாட்டு ஊர்கள் தான். அந்த ஊர்கள் பரிபாடல் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறாங்க. நன்னன் போன்ற குறுநில மன்னர்களும் தகடூர் அதியன் வெல்லப்பட்டதும் மேற்கு கடலில் கப்பல்களை தாக்கும் கடம்பர்களை அடக்கியமையும் போன்ற வரலாற்று செய்திகள் இதன்கண் உள்ளன. இரண்டு முதல் ஆறாம் பத்து வரை உதியஞ்சேரல் குடியையும் ஏழு முதல் ஒன்பதாம் பத்து வரை இரும்பொருள் இரும்பொறை மரபையும் பேசுகின்றது. இவற்றால் பதிற்று பத்து புறநானூற்றைப் போலவே வரலாற்று பெட்டகமாக விளங்குதலை உடைய உணர முடியும். ஆரிய கற்பின் அடங்கிய சாயல் ஊடினும் இனிய கூறும் இன்னகை அமிர்து பொதி துவர்வாய் அமர்ந்த நோக்கின் சுடர்நுதல் அசைநடை உள்ளலும் உரிய அரசி பற்றி குமட்டூர் கண்ணனார் பாடிய பாடல் இது. வாராராயினும் இரவலர் வேண்டி தேரின் தந்தவர்க்கு ஆர்பதன் நல்குமே நகைசால் வாய்மொழி இசைச்சால் தோன்றல் கொடை பற்றி. இந்த ஆடுகோட்பாடு வந்து தேரை எடுத்துட்டு போய் வறியவர்களை அழைச்சிட்டு வந்து பரிசு கொடுப்பாங்கிற செய்தி. அரசியல் பத்தி சொல்லுது பாருங்களேன். சினனே காமம் கழிக்கண் நோட்டம் அச்சம் பொய்ச்சொல் அன்புமிகு உடைமை தரல் கடுமையோடு பிறவும் இவ்வுலகத்து அறந்தெறி திகிரிக்கு வழிநடையாகும். இதெல்லாம் புகழ்பெற்ற வரிகள், பதிற்றுப்பத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற பாடல்கள். இதற்கு பழைய உரை உண்டு. இவ்வுரையுடன் உவே சாமிநாத ஐயர் முதன் முதலில் பதிப்பிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல அவ்வை அவ்வை சு துரைசாமி பிள்ளை ஒரு விளக்க உரை எழுதியிருக்கிறாரு. ஈழத்து புலவர் அருளம்பலனார் ஒரு ஆராய்ச்சி உரை எழுதியிருக்கிறாரு. இத்துடன் பதிற்று பத்து குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.